எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ ஒரு படத்தோட ஷூட்டிங் வந்து கண்ணா புண்ணான்னு வந்து இழுத்து அடிச்சுக்கிட்டே இருக்குது. ஸோ எப்போ தான் இந்த படத்தோட ஷூட்டிங் முடியும்னு வந்து அந்த டைரக்டருக்கும் தெரிலங்க, அந்த நடிகருக்கும் தெரியலங்க. ஸோ நான் சொல்ல போகிற விஷயம் என்ன தெரியுமா? pushpa two படத்தோட ரிலீஸ் டேட்டை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இருக்குங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா செம்ம இழு இழுன்னு இழுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ எப்போ தான் முடியணும் அப்படின்னு வந்து இந்த படத்தோட டைரக்டர் வந்து சுகுமாருக்கும் தெரியல, இந்த படத்தோட ஹீரோ அல்லு அர்ஜுனுக்கும் தெரியல. ஸோ அந்தளவுக்கு ஜவ்வா இழுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சு இந்த படத்தோட ரிலீஸ் டேட் அப்படின்னு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ என்னடானா ஆகஸ்ட் பதினஞ்சு நாங்கள் வந்து வரமாட்டோம், டிசம்பர் கண்டிப்பாக வருவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா டிசம்பரும் நாங்கள் வரலை, அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தான் நாங்கள் வரப்போகிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஏன் இந்த அளவுக்கு வந்து இவங்க வந்து ரிலீஸ் தேதியை தள்ளி வச்சுக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு சில பேர்த்துக்கு வந்து புரியாமல் இருக்கலாம். பட் நான் என்ன சொல்ல வரேன்னா, இவங்க ரிலீஸ் தேதி தள்ளி வைக்கிறதுக்கு முக்கிய காரணமே படத்தோட ஷூட்டிங் இன்னும் வந்து முடியல. ஏன்னா இவங்க ஆல்ரெடி வந்து ஏகப்பட்ட தடவை வந்து நிறையா ஃபுட்டேஜ் வந்து எடுத்துட்டாங்க. ஸோ ரொம்ப முக்கியமான ஒரு படம் அல்லு அர்ஜுனுக்கும் சுகுமாருக்கும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்காண்டி மூணு வருஷத்துக்கு மேலே டைம் வேஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு முக்கியமான ஒரு படம். ஸோ இவங்க எடுத்த கடைசி ஷெடியூல் ஃபுட்டேஜ் பார்த்தீங்கன்னா திருப்திகரமாக இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் ரீசூட்டு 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 ரீசூட்டுன்னு ரீசூட் போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ ரீசூட்டு எடுக்க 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 ஏகப்பட்ட ஃபுட்டேஜ் வந்து இப்போ கையில் இருக்குது. ஸோ எந்த ஃபுட்டேஜை ஃபைனல் ஃபுட்டேஜாக செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனில் இப்போ இவங்க வந்து இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து அல்லு அர்ஜுனை பொறுத்த வரைக்கும் இந்த படம் வந்து ஆயிரத்தி ஐநூறு கோடி கலெக்ட் பண்ணும் அப்படிங்கிறதுல திட்டவட்டமாக இருக்கார். சுகுமாரும் அதற்கு உடன்பட்டிருக்காரு. ஸோ ரொம்ப ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் எகிரி உள்ள ஒரே திரைப்படம். ஸோ இந்த படத்தோட முதல் பார்ட்டு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் ரிலீஸ் பண்ணாங்க. ஏகப்பட்ட வரவேற்பு, ரஷ்யாலெலாம் வந்து அதிரி புதிரி வரவேற்பு, ஜப்பான்லேயும் அதை விட பெருசாக வரவேற்பு. ஸோ இப்படி வந்து உலகம் ஃபுல்லாக pushpa டூவுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத ஆல்ரெடி இவங்க வந்து தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு இந்த படத்தோட மேக்கிங் லெவலை கொஞ்சம் மெருகேற்றணும் அப்படிங்கிறத இவங்க வந்து முடிவு பண்ணிட்டாங்க. அதனால தான் ஏகப்பட்ட ஃபுட்டேஜை வந்து எடுத்து கையில் வச்சுருக்காங்க. எந்த ஃபுட்டேஜை ஃபைனல் ஃபுட்டேஜாக செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிற கன்ஃபியூஷனில் இப்போ இவங்க இருந்தாலும், பட் இது வரைக்கும் எடுத்த எந்த ஒரு ஃபுட்டேஜுமே வந்து சுகுமாருக்கும் அல்லு அர்ஜுனுக்கும் திருப்திகரமாகவே இல்லை அப்படிங்கிறது தான் கடைசியாக கிடைச்ச ஒரு நியூஸ். அதனால தான் இந்த படத்தோட ரிலீஸ் டேட்டை அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் பதினாலு அன்னைக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத முடிவு பண்ணியிருக்காங்க.
So Pushpa two release date இதுதான் ஃபைனலு. ஸோ இதுக்கப்புறம் இவங்க ரிலீஸ் டேட்டு மாற்ற மாட்டாங்க அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட வில்லன் பார்த்தீங்கன்னா பகத் பாசில். ஸோ இந்த படத்தில் வந்து பகத் பாசிலோட கேரக்டர் முதல் பார்ட்டை விட இரண்டாவது பார்ட்டில் இவருக்கு பேர் சொல்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. முதல் பார்ட்டில் பகத் பாசிலோட கேரக்டர் பார்த்தீங்கன்னா சட்டிலாக இருந்துச்சு. பட் இரண்டாவது பார்ட்டில் செம்ம வைலண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ கிடைச்ச ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த படத்தோட music director Devi Sri Prasad. So மனுஷன் பிரித்து மேஞ்சிருவார். pushpa ஒன்றுலே வந்து தாறுமாறோட ஒரு மியூசிக் போட்டார். பாட்டு பட்டி தொட்டி எங்கும் ஹிட்டு. அதே மாதிரி இரண்டாவது பாடல் சமீபத்தில் வந்து சாரி இரண்டாவது பாட்டு சம்பந்தமான பாடல் வந்து சமீபத்தில் ரிலீஸ் ஆனிச்சு. இரண்டு பாடல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இரண்டு பாட்டுமே வந்து அதிரி புதிரி ஹிட்டு. ஸோ இப்போ வரைக்கும் வந்து போரே அடிக்கலை. எத்தனை தடவை கேட்டாலும் நமக்கு வந்து சலிப்பு தட்டாமல் இருக்கிற பாடலாக இருக்குது. pushpa டூவில் இடம் பிடிச்ச இரண்டு பாடல்கள். ஸோ இந்த இரண்டு பாடல்களை தவிர்த்துட்டு மூணாவது பாடல் இந்த படம் சம்பந்தமான சிங்கிள் வந்து கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும் அப்படின்னு வந்து தேவிஸ்ரீ பிரசாத் இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ I think வந்து எனக்கு தெரிஞ்ச வரையும் ஆகஸ்ட் பதினஞ்சு அன்னைக்கு pushpa two சம்மந்தமான தேர்டு சிங்கிள் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறது தான் எனக்கு கிடைச்ச ஒரு இன்ஃபர்மேஷன். ஸோ எல்லா தரப்பு ஆடியன்ஸையும் இந்த படம் கண்டிப்பாக பூர்த்தி பண்ணும். ஸோ ஆயிரத்தி ஐநூறு கோடி டார்கெட் வச்சுருக்காங்க. இந்த படத்தோட மேக்கிங் லெவல் உண்மையிலே வந்து வெறித்தனமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோடய ஒப்பீனியன். ஸோ அல்லு அர்ஜுனை பொறுத்த வரைக்கும் இந்த படத்துக்கு வேண்டி கிட்டத்தட்ட வந்து மூணு வருஷத்துக்கு மேலே டைம் வேஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு pushpa two மேலே அல்லு அர்ஜுனுக்கு அவ்வளோ நம்பிக்கை. ஸோ சுகுமாரை பொறுத்த வரைக்கும் வேறு லெவல் டைரக்டர். ஸோ நேஷ்னல் லெவலில் அங்கீகாரம் கிடைச்ச ஒரு டைரக்டர். ஸோ இந்த மாதிரி ஒரு டைரக்டர் வந்து ஒரு படத்துக்காண்டி மூணு வருஷத்துக்கு மேலே டைம் வேஸ்ட் பண்ணுறதெல்லாம் வந்து ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ ஆல்ரெடி வந்து நிறைய நிறைய டைரக்டர்கள், ஆக்டர்கள் எல்லாருமே வந்து ஒரு படத்துக்காண்டி ரெண்டு வருஷம் மூணு வருஷம் டைம் வேஸ்ட் பண்ணுறதெல்லாம் நாம் வந்து பார்த்துருக்கோம். பட் ஆனால் அவுட்புட்டு அவ்வளோ அற்புதமாக வரும். ஸோ உதாரணத்துக்கு சொல்ல போனால் பிருத்திவிராஜ் இவங்களோட நடிப்பில் ஆடு ஜீவிதம்னு ஒரு படம், அதாவது த கோட் லைஃப். ஸோ இந்த படத்தோட அந்த மேக்கிங் மேக்கிங்காண்டி பிருத்திவிராஜ் வந்து கிட்டத்தட்ட வந்து மூன்றரை வருஷம் டைம் வேஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ படத்தோட அவுட்புட்டு எப்படி வந்துச்சு, படம் பார்த்த எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். அவுட்ஸ்டாண்டிங்காக இருந்துச்சு. த கோட் பிருத்திவிராஜரோட பர்ஃபார்மன்ஸு அப்படி இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு அவுட்புட்டு இந்த pushpa டூவில் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட ஒப்பீனியனுங்க. ஸோ முதல் பார்ட் வந்து கிட்டத்தட்ட வந்து நானூறு கோடிக்கு மேலே வசூல் பண்ணுச்சுன்னு நினைக்கிறேன். I think எனக்கு வந்து சரியாக சொல்ல தெரில.
இன்னும் வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்லாம் நான் வந்து பார்க்காம வந்துட்டேன். பட் ஆனால் வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் pushpa ஒன்று பார்த்தீங்கன்னா எவர்கிரீன் ஒரு சினிமாங்க. ஸோ இந்த படத்தை வந்து எத்தனை தடவை வேணாலும் நம்ம வந்து பார்க்கலாம். எப்போதுமே வந்து pushpa முதல் பாகம் வந்து சலிப்பு தட்டுனதாக எனக்கு வந்து தெரியவே தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய தடவை pushpa முதல் பார்ட் பார்த்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அந்தளவுக்கு ஃபேவரட் ஃபிலிமும் கூட. ஸோ இருந்தாலும் வந்து இந்த pushpa two இந்த pushpa ஒன்னோட அந்த மேக்கிங் லெவலை pushpa டூவில் எதிர்பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். அதுக்காண்டி தான் வந்து அல்லு அர்ஜுனும் சுகுமாரும் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி தான் ஏகப்பட்ட ஃபுட்டேஜை வந்து இவங்க எடுத்து எடுத்து எதுவுமே வந்து திருப்திகரமாக இல்லாதனால திரும்பவும் ரீசெட்டு ரீசெட்டுன்னு போயிட்டுருக்காங்க. ஸோ அதுக்கு முக்கிய காரணமே படத்தோட குவாலிட்டியும் படத்தோட கண்டென்ட்டும் தரமாக வரணும், ஆடியன்ஸ்கிட்ட இந்த படத்தோட ரெஸ்பான்ஸு ஹெவியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இவங்க இந்த அளவுக்கு மெனக்கெட்டுட்டு இருக்காங்க. அஃப்கோர்ஸ் இந்த படம் வெளில வந்ததுக்கப்புறம் உண்மையிலே அல்லு அர்ஜுனோட அந்த ஹார்ட் ஒர்க்குக்கும் சுகுமாரோட அந்த ஹார்ட் ஒர்க்குக்கும் தேவிஸ்ரீ பிரசாத்தோட ஹார்ட் ஒர்க்குக்கும் உண்மையிலே வந்து பலன் கிடைக்கும். ஏன்னா அந்தளவுக்கு ரெஸ்பான்ஸ் இருக்க போகுதுன்னு சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா பேன் இண்டியா படங்க. ஸோ pushpa ஒன்று பார்த்தீங்கன்னா பேன் இண்டியா லெவலில் ரெடி ஆகாத ஒரு திரைப்படம். ரிலீஸுக்கு அப்புறம் தான் அது பேன் இண்டியாவாக மாறுனுச்சு. Because content அந்த மாதிரி. பட் ஆனால் வந்து pushpa two எடுக்கிறப்பவே முடிவு பண்ணிட்டாங்க, இது பேன் இண்டியா லெவலில் உருவாகிற ஒரு திரைப்படமாக இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி படத்தோட கண்டென்ட்டையும் படத்தோட குவாலிட்டியும் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த படத்தோட பட்ஜெட்டே வந்து எப்படியும் வந்து முந்நூறு கோடிக்கு மேலே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியிலேருந்து அதிக பட்ஜெட்டில் அதிக படங்கள் நடித்த ஒரு சில நடிகர்களில் அல்லு அர்ஜுன் இவரும் வந்து ஒருத்தவருங்க. ஏன்னா இவர் நடித்த ஒரு சில படங்களோட பட்ஜெட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகம். அந்த வரிசையில் pushpa டூவும் இருக்குங்க. ஸோ சுகுமார் அவர்கள் நேஷ்னல் லெவலில் அங்கீகாரம் கிடைச்சதா உங்ககிட்ட நான் சொன்னேன். நேஷ்னல் அவார்டும் இவருக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ திரும்பவும் pushpa two மூலமாக அல்லு அர்ஜுனுக்கும் சுகுமாருக்கும் நேஷ்னல் அவார்டு கண்டிப்பாக கிடைக்க தாங்க போகுது. அந்தளவுக்கு அவுட்ஸ்டாண்டிங் ஒரு பர்ஃபார்மன்ஸை அல்லு அர்ஜுன்ட்டு வந்து pushpa டூவில் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அந்தளவுக்கு அவுட்ஸ்டாண்டிங் ஒரு மேக்கிங்கை சுகுமார்கிட்ட pushpa டூவில் நாம் வந்து எதிர்பார்க்கலாம். அதிரிபுதிரியான ஒரு மியூசிக்கை தேவிஸ்ரீ பிரசாத் வந்து pushpa டூவில் நாம் வந்து எதிர்பார்க்கலாங்க. ஸோ அல்லு அர்ஜுன ஃபேன்ஸு மட்டும் இந்த படம் வந்து சர்ப்ரைஸாக இருக்காது. ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுக்குமே இந்த படம் வந்து செம்ம சர்ப்ரைஸாக இருக்கும். ஸோ இந்த படத்தோட ரிலீஸ் டேட் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் பதினாலு அன்னைக்கு ரிலீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. எதுக்கு இத்தனை வருஷம் அப்படிங்கிறது யாருமே யோசிக்காதீங்க. அதுக்காண்டி தான் இவ்வளோ நேரம் உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணேன். ஸோ ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன், படத்தோட அவுட்புட் வரதுக்காண்டி தான் இந்த அளவுக்கு வந்து படத்தை வந்து மெருகேற்றுறதுக்காண்டி அல்லு அர்ஜுனும் சு சுகுமாரும் மெனக்கெட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்தோட மெனக்கெடலோட எதிரொலி தான் படத்தோட ரிலீஸ் டேட் தள்ளி போயிட்டே இருக்குது. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஸோ கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏப்ரல் பதினாலு அன்னைக்கு இந்த படத்தோட ரிலீஸ் இருக்க தாங்க போகுது. ஸோ எந்த ஒரு சேஞ்சும் நடக்க போகிறதில்ல. இதுதான் ஃபைனலான ரிலீஸ் டேட்டுங்க. ஓகேங்களா? Thank you.